ஒரு முறை பசுமையான பச்சை காட்டில் நட்பு உடைய ஒரு கூட்டம் விலங்குகள் இருந்தனர். லியோ சிங்கம், எல்சி யானை, மார்டி குரங்கு, சார் விலங்கு ஆகியோர் அங்கு வாழ்ந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக விளையாடுவதை மற்றும் காட்டை ஆராய்வதில் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஒரு பருவகால நாளில் நதியின் அருகே விளையாடும் போது அவர்கள் ஒரு மெலிதான குரலை கேட்டனர். சுற்றிலும் பார்த்து ஒரு சிறிய கிளி பெயர் போலி ஒரு முள்ளான மரத்தில் சிக்கியிருந்தது. போலி பயந்து கொண்டிருந்தது மற்றும் வெளியேற முடியவில்லை. லியோ, ஒரு துணிச்சலான சிங்கம், தனது நண்பர்களுக்கு கர்ஜித்து, "நாம் போலியை உதவ வேண்டும்," என்றார். எல்சி தனது நீண்ட தும்பிக்கை கொண்டு கிளைகளை மெதுவாக இழுக்க முயன்றார். ஆனால் அவை மிகவும் முட்டுக்களாக இருந்தது. மார்டி, ஒரு அறிவாளி குரங்கு, ஒரு யோசனை கொண்டிருந்தார். "நாம் முள்ளுகளை காயப்படுத்தாமல் இந்த பெரிய இலைகளை பயன்படுத்த வேண்டும்," என்று அவர் பரிந்துரை செய்தார். அவர்கள் அனைவரும் ஒன்றாக உழைத்தனர் மற்றும் சார் தனது வலிமையான கால் கொண்டு கிளைகளை மெதுவாக உதைத்தார். ஒருங்கிணைந்த முயற்சியால் அவர்கள் ஒவ்வொருவரும் போலியை முள்ளான மரத்திலிருந்து விடுவித்தனர். போலி மிகவும் நன்றி கூறியவர்.
நான் இழந்த செல்வச் சாவியை தேடுகிறேன். ஆனால் நான் சிக்கிக் கொண்டேன்.
என்று போலி விளக்கினார்.
நீங்கள் அதை கண்டுபிடிக்க உதவுவீர்களா?
என்று கேட்டார். ஒரு செல்வ வேட்டை யோசனையில் அப்படியே பரவசத்துடன் நண்பர்கள் சம்மதித்தனர். அவர்கள் காட்டின் அடர்ந்த பகுதிகளை போலியின் வழிகாட்டுடன் அடைந்தனர். தடை மற்றும் வெள்ளங்கள் கடக்கையில் வழியின் போது அவர்கள் பல சவால்களை எதிர்கொண்டனர். ஆனால் அவர்கள் எப்போதும் ஒன்றாக சவால்களை சமாளித்தனர். வழிபடுகையில் அவர்கள் ஒரு மறைவான குகையை அடைந்தனர். உள்ளே அவர்கள் களிகூறும் செல்வச்சாவியை கண்டனர். பளபளக்கும் ரத்தினங்கள் மற்றும் பொற்காசுகளால் நிரம்பியிருந்தது. போலி பெருவெள்ளம் மற்றும் தன் நண்பர்களுடன் செல்வத்தை பகிர்ந்தார்.
உங்களின் உதவிக்காக நன்றி. இந்த செல்வம் நம்மில் அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும்.
என்றார்.
அந்த நாளிலிருந்து காட்டின் நண்பர்கள் தொடர்ந்தும் ஆராய்ந்து புதிய நண்பர்களை எப்போதும் உதவுவதற்கு தயாராக இருந்தனர். லியோ, எல்சி, மார்டி, சார் மற்றும் போலி அவர்கள் அழகான காட்டின் வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.